வந்துட்டீங்க, நான் தொடர்வண்டி நிலையத்திலேருந்து நேரா சூலூர் வரேன், எங்களை சாப்பிட்டீங்களான்னு கேட்கிறார் பாருங்க. அதுக்கு எப்படி ஒரு கைத்தட்டு கொடுக்கணும், எவ்வளவு நன்றியோட நம்ம இருக்கணும். இந்த மாதிரி மனிதர்களை கொண்டு வந்ததற்காகவே நன்றி.
400 நிச்சயம், 400 லட்சியம், 350 நிச்சயம். வீரவாள் உறங்கும் வைர உரையில் ஈர மலர்களை இட்டது போல சுட்டரிக்கும் இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு நடுவே இந்த பட்டிமன்றம் ஒரு சின்ன குளிர்தாங்கல் ஆச்சுங்களா? ஒரு சிலர் சொன்னாங்க, கூப்பிட்டாங்க என்னைய. நான் சொன்னேன் அப்பெல்லாம் டைம் இல்லை, வர முடியாது அப்படின்னு. இங்க ஏன் வந்திருக்கிறேன்னா, அழைப்பவர்கள் அழைத்ததனால் ஆட்டுக்குட்டியாய் வந்திருக்கிறேன். ஆட்டுக்குட்டி என்றவுடன் பக்ரீத் நினைவுக்கு வந்தால் நீ ஒரு நல்ல முஸ்லிம். இயேசுநாதர் மேய்ப்பர் நினைவுக்கு வந்தால் நீ ஒரு நல்ல கிறிஸ்தவன். பிரியாணும் கோட்டரும் நினைவுக்கு வந்தால் நீ யார் என்று நீயே முடிவு செய்து கொள். இந்துக்களே, உங்களுக்கு தெரியுமா, அக்னி பகவானின் வாகனமும் ஆட்டுக்குட்டி தான். என்ன, அக்னி பகவான் சாதாரண ஆள் இல்ல. ஒரு சின்ன நெருப்பு குச்சியிலே மொட்டு போலவும் முகிழ்ந்து எழுவான், காட்டுத்தீயாய் கனன்று வருவான், எரிமலையாயும் எழுந்து விழுவான். அதனால ஆட்டுக்காரனுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அந்த ஆட்டுக்காரனை அரவணைத்துக் கொண்டால் உங்களுக்கு அடுப்பங்கரையிலே உணவு சமைக்கும் நெருப்பாக உதவி செய்வான். முறைத்து கொண்டால் உங்களையே சமைத்து விடுவான். ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்கிறேன், வேற ஒன்னும் பெருசா சொல்ல வேண்டியதில்லை. இந்த நிறைய இடத்துல வந்து இந்த ஜிஎஸ்டி 28 பைசா 28 பைசாங்கிற இது இருக்கு. நான் கொஞ்சம் கணக்கு புள்ளி விவரங்கள் சொல்றதுனால அந்த கணக்கை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நான் ஆசைப்படுறேன். நிறைய பேர் இப்ப அது விளம்பரம் கூட பண்ணி அது ஒரு பிரதமருக்கே 28 பைசா பிரதமர்னு பேர் வைக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் உண்மை என்னங்கிறது தெரியணும் இல்லையா? தமிழக அரசு மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டியில 1 ரூபாய் கொடுத்ததுன்னா ஜிஎஸ்டி 28 பைசான்னு சொல்றாங்க. அது எப்படி வருதுன்னா 3 பிரிவாக வருகிறது. ஒரு பிரிவு சென்ட்ரல் ஜிஎஸ்டி, இன்னொன்னு ஐஜிஎஸ்டி, இன்னொன்னு ஸ்டேட் ஜிஎஸ்டி. ஸ்டேட்டுங்கிறது மொத்தமா ஸ்டேட் வச்சுக்கோம், ஐஜிஎஸ்டின்னா இன்டர் ஸ்டேட், ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் அதுல பாதி பாதி. சென்ட்ரல் ஜிஎஸ்டியில தான் 28 பைசா. அடுத்த ஜிஎஸ்டி என்ன சொன்ன, ஐஜிஎஸ்டி, அதுல நமக்கு எவ்வளவு வருது? 33 பைசா வருது. 28 31 கூட்டினா 61.
அடுத்தது சென்ட்ரல் ஷேர், சென்ட்ரல் ஜிஎஸ்டி கொடுத்து சொல்லிட்டா, ஸ்டேட் ஜிஎஸ்டி 36 பைசா. 61 36 கூட்டினா 97. ஒரு ரூபாய் கொடுத்தால் 3 பைசா 97 பைசா நமக்கு திரும்பி வருது. அப்ப இதுல உங்களுக்கு சொல்லப்பட்டது என்ன? 3ல ஒரு பிரிவு மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இது வந்து GST, goods and services tax, இது மறைமுக வரி. நேரடி வரின்னு இருக்குல்ல, இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ், அதுல எவ்வளவு வருது? கடந்த 9 ஆண்டுகளில் தமிழக அரசு கொடுத்தது 6.23 லட்சம் கோடி. தமிழக அரசு பெற்றது 6.96 லட்சம் கோடி. 75,000 கோடி எக்ஸ்ட்ரா. அதாவது ஒரு ரூபாய் கொடுத்தா 1 ரூபா 12 பைசா திருப்பி வந்திருக்கு. முதல்ல 97ல ஒரு 3 பைசா தமிழ்நாடு கொடுத்ததுல அதை கூட கழிச்சுக்கிடுவோம். அப்ப 12 பைசால 3 போச்சுன்னா 9. தமிழ்நாடு கொடுக்கும் ஒரு ஒரு ரூபாய்க்கும் 1 ரூபாய் 9 காசு திருப்பி வருது மத்திய அரசு சர்க்கார்ல இருந்து. இதை மட்டும் இன்னைக்கு நான் சொன்னா கூட போதும்னு நினைக்கிறேன். நேரம் இல்லை என்பதற்காக ஒரு சின்ன கவிதை பாடிட்டு, ஏன்னா மணிகண்டன்லாம் இருக்கிறார், அவரெல்லாம் இன்னைக்கு தான் நான் பார்க்கிறேன். அவரெல்லாம் பெரிய இலக்கிய கவிஞர். நேர்மையான ஆட்சி, நேர்மையான தலைமை, நிலையான ஆட்சி, கூர்மையான மதியாலே வகுத்தெடுத்த திட்டங்கள். தேர்ந்தெடுக்க யார் இருக்கிறார்? தேர்ந்தெடுக்க யார் உண்டு? போடுங்க ஐயா மோடிக்கு. சொல்லுங்க, நீங்க போடுங்க ஐயா மோடிக்குன்னு. ஆறெல்லாம் மணல் எடுத்து ரோடாக மாறியதும், ரோடெல்லாம் மழை நீரில் ஆறாக ஓடியதும் மறக்க முடியுமா? மன்னிக்க முடியும் வேண்டுமா? மாற வேண்டும் என்றால் போடுங்கள். சொல்லுங்க ஐயா மோடிக்கு. சத்தான மீன் பிடிக்க கடலுக்குள் போனவர்கள் கொத்தாக மாண்டகதை முற்காலத்தில் தெரியுமா? எண்ணிக்கை 800, இன்று என்ன 0. இந்த அச்சத்தை நீக்கியதால் போடுங்க ஐயா. அப்படி சொல்லுங்க சிங்கக்குட்டிகளே. உரிமை தொகை என்றார்கள், உண்மையை மறைத்தார்கள், பரிசெல்லாம் உங்களுக்கே பொங்கலுக்கு என்றார்கள். பல ரசம் போல் டாஸ்மாக்கை மயக்கி மயக்கி தந்தார்கள். அழுத பெண்ணீர் நீர் துடைக்க வந்தது யார் கரம்? மோடி கரம். போடுங்க ஐயா மோடிக்கு. குவைத் போனாலும், ஐநா கத்தார் சென்றாலும், UAE வந்தாலும், எங்கு சென்றாலும் பாரதத்தின் பெருமையை குன்றின் மேல் வைத்ததனால் போடுங்க ஐயா மோடிக்கு. காஷ்மீர் தொட்டால் தூக்கிவிடும் காஷ்மீர் தனிச்சட்டம், கைப்பட்டால் அழித்துவிடும். இருங்க சார், இருங்க சார்.
எங்கள் தனிச்சட்டம் அடக்கி பேசிய நாவுகளை எல்லாம் மடக்கி போட்டதனால் போடுங்க ஐயா மோடிக்கு. ஐநா சென்றாலும் டாவோஸ் ஆனாலும் உன் நைனாவே ஆனாலும் கன்னி தமிழின் பெயரை ஐநா முதல் கொண்டு சென்ற மோடிக்கு போடுங்க ஐயா மோடிக்கு. ஊழல் பிரிச்சாளி, உலகறிந்த கோமாளி, காவல்துறையை நஞ்சாக்கும் நோயாளி, வீடியோ போட்டதற்கு குண்டாஸ் போடும் இவர்களெல்லாம் மாற வேண்டுமா? போடுங்க ஐயா மோடிக்கு. பிணவரையில் பணக்குவிப்பு, கோவில் கருவறையில் நகை திருட்டு, அவர்களில் ஒருவரே சொன்ன 30,000 கோடி பணப்புரட்டு, இவர்களெல்லாம் கழிதிங்க வேண்டுமா? போடுங்க ஐயா மோடிக்கு. நாடு நலம் பெற, நல்லோர் வாழ்ந்திட, வீடு செழிக்க, வீணர்கள் அரண்டிட, உச்சத்தில் பாரதம் உலகிற்கே வழிகாட்ட, மொத்தத்தில் ஒரே வழி போடுங்க அம்மா மோடிக்கு. நன்றி, வணக்கம்.
சிறப்பாக உரையாற்றிய அரசியல் விமர்சகர் திரு பிரபாகரன் அவர்களுக்கு நன்றி.
இந்திய குடிமக்கள் ஆகிய நாம்.